போன வீடியோவில் பெய்டு கேம்பெயின் பற்றி பேசியிருப்போம். அதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரீ பேசியிருப்போம். பி டு சி பண்ண போகிறீங்க அப்படின்னா இனிஷியல் ஸ்டேஜில் வந்து ஃப்ரீயாகவே நீங்களே ப்ரொமோஷன் பண்ணலாம் ஃபேஸ்புக்கில். ஸோ அது நான் நிறைய போட்டிருப்பேன், ஒவ்வொரு ப்ராடக்ட்டை பேஸ் பண்ணி போட்டிருப்பேன். சேம் இப்போ வந்திருக்கிற ப்ராடக்ட்டும் அதே தான். எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்ஸில் வந்து நான் ஒரு ப்ராடக்டை போடுறேன், குரூப்பில் போடுறேன் அப்படின்னா உங்களோட ப்ராடக்ட்டுக்கு என்னென்ன ரியாக்ஷன், ஒரு லைக் போட்டாலோ ஷேர் பண்ணாலோ கமெண்ட் பண்ணாலோ ஆட்டோமேட்டிக்காக ஃபஸ்ட் இடத்துல வந்துடும். சரிங்களா? அதுக்கு எக்ஸாம்பிள் தான் பாருங்கள். இது வந்து ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி போட்ட போஸ்ட்டு. சரிங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ரெண்டு. ஸோ எதனால் நடந்திருக்கு அப்படின்னா ஒருத்தர் ஜஸ்ட்டு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. வாழ்த்துக்கள் சொன்னதுக்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த குரூப்பில் ஃபஸ்ட் இடம் வந்துடும். ஸோ உங்கள் ப்ராடக்ட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நான் செலவு பண்ணி ஆயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம் லட்சம் வியூஸ் போகிறத விட, ரீச் நடக்கிறத விட, நீங்கள் இனிஷியல் ஸ்டேஜில் இப்படி பண்ணால் உங்களுக்கு லீடுங்கிறது நிறைய வரும். சரிங்களா? எக்ஸாம்பிள் பாருங்கள். ஸோ டைரெக்டாக நிறைய கால்ஸ் போயிருக்கும். ஸோ அது உங்களுக்கு எவ்வளோ லீட்ஸ் அப்படின்னு வந்து பாருங்கள். ஸோ நான் எதுக்கு ஸ்பீடாக இது பண்ணேன்னா அந்த நம்பர்ஸ் உங்களுக்கு ஷோ ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் ஸ்பீடாக இது பண்ணியிருந்தேன். ஸோ அதை தாண்டி என்ன நடந்திருக்கு அப்படின்னா டைரெக்டாக கால்ஸும் வந்திருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் இப்போ தான் ஹோம்மேட் ப்ராடக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக ஃபேஸ்புக் குரூப்பை யூஸ் பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் உங்களுக்கும் வரும் ப்ராப்பரான குரூப்பில் சேர்ந்தால். Thank you.